அனைத்து ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய பதிவு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க தேர்வை பற்றி. அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டெட்டு டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார்னா, அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளில், அதாவது முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளில் பன்னிரெண்டு கோரிக்கைகளை வந்து நாங்கள் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கோம். ஸோ அதனால் சுமூக உறவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக நம்முடைய தேர்வு Pgtrb, அதாவது ஒரு குரூப் வந்து தேர்வை எதிர்நோக்கி நம்ம படிச்சிட்ருக்கோம். ஒரு குரூப் வந்து தேர்வெல்லாம் முடிச்சுட்டு எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் அப்படின்றத எதிர்நோக்கி இருக்கோம். அதற்கு பதிலாக தான் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பதில் கொடுத்துருக்காரு. அதாவது ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர் வந்து Pgtrb ரெக்ரூட்மெண்ட் பண்ணி பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகுது, நீங்கள் இன்னும் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டதுக்கு அவர் வந்து என்ன சொன்னார்னா, செகண்ட் கிரேட் டீச்சருக்கு பத்து ஆண்டுகள் ஆகுது ரெக்ரூட்மெண்ட் பண்ணி, அதற்கான ப்ராசஸ், அதற்காக தேர்வு வைத்து அனைத்து ப்ராசஸும் முடிச்சிட்டோம். அந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ தேர்வு எழுதிய அனைவருக்குமே கண்டிப்பாக வேலை உண்டு அப்படின்ற ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ இவர் சொன்னதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கண்டிப்பாக தேர்வு டிஎன் செட்டு முடிந்ததுக்கப்புறம் tntet ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று தாள் இரண்டிற்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை இந்த தேர்வு இல்லைன்னா Pgtrb போஸ்ட் கிராஜுவேட்டு, ஓகேங்களா? ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருந்தாலுமே இந்த ஆண்டு தேர்வு நடைபெற்று முடிந்துவிடும். ஸோ நம்ம இது வரைக்கும் வெயிட் பண்ணி இது வரைக்கும் படிச்சிருப்போம், வெக்ஸாகி இனிமேல் படிக்காமவே இருப்போம். சரி, தேர்வு அனௌன்ஸ் பண்ண மாட்டோம், அப்புறமேல் படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் எண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அந்த எண்ணத்தை மறந்துட்டு கண்டிப்பாக தேர்வு இந்த ஆண்டு நடைபெறும். அதற்காக நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகுங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.